அடுப்பில் வந்து இந்த மாதிரி கல் சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம். கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூனு. கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு வந்து ஒரு நாலு புல் பல் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன் ரெண்டாக. இந்த மாதிரி கீறிக்கிங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்சா பொடியை கூட நறுக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் வெள்ளைப்பூடும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கூட்டு வந்து பண்ணி புளி கூட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட கெட்டு போகாது. நீங்கள் தயிர் சாதம் சுடு சாதத்தில் கூட பிணைஞ்சு சாப்பிடலாம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து தக்காளி வந்து ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். இது நல்லா வதங்கிடட்டும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறேன். மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி. எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா சுண்டி வரட்டும். இப்போ இந்த புளிக்கூட்டு வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். இது ஒரு வாரம் கூட கெட்டு போகாது. சுடு சாதத்துலேயும் சாப்பிடலாம். நம்ம தயிர் சாதம், ரசம் சாதம்லாம் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.